5300க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் இந்த பூமியில் இருக்குது. அதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காலும் பிரமிடுகள் இருக்குது. இந்த உண்மை இன்னும் பல பேருக்கும் தெரியல.
பிரமிடுன்னு எகிப்து தான் எல்லார் மைண்டுக்கும் வரும். உண்மையில் அதிகமான பிரமிடுகள் இருக்கிற இடங்கள்லாம் வந்து ஆப்பிரிக்க நாட்டில் நிறைய இருக்குது.
பிரமிடுகளாக கட்டப்படுறப்ப அங்கேயும் ஆறுகள் இல்லைன்னா நீர்நிலைகள் இருந்திருக்குமா?
கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் எகிப்து pyramid வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்துக்கு நடுவில் தான் இருக்கும். அங்கே வந்து ஒரு பெரிய ஆறு ஓடினதுக்கான வழித்தடம் இருக்கும். எகிப்து வந்து ஒரு செழிப்பான இடமா இருந்த இடம் தான். இப்போ தான் பாலைவனம். நம்மளோட கோயில்களே வந்து இயந்திரங்கள் தான். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோயிலாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பாதாள அறை இருக்கும். அந்த பாதாள அறைக்குள்ளே போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் உள்ளே போயிட்டு இருக்கும். அது உள்ளெல்லாம் போய் பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கி எகிப்தில் இருக்க பிரமிடுக்குள்ளே கூட போயிடலாம். ஆனால் நம்மள ஊர் கோயிலுக்குள்ளே போக முடியாது.
கோயிலில் போக முடியாது. ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயம் சித்தர்கள் கூட கனெக்ட் ஆகுது. இந்த ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் இது ஒன்றா. அப்போ
அதாவது ஜீவசமாதி வந்து அது செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப மிக கடுமையான விஷயம்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் நம்மளோட வரலாற்றை திரும்பி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ் இந்த உலகம் முழுக்க எந்த அளவு பரவி கிடக்குது, இதை பற்றி இன்னைக்கு தலைமுறை கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பல பேரும் தமிழ் சார்ந்து நிறைய நெகட்டிவான கருத்துக்களும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு கவுண்டர் பண்ணுற மாதிரி நிறைய ஆய்வாளர்கள் பாசிட்டிவான விஷயங்களை பதிலாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தலைமுறை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதுவும் அமெரிக்காவுடனான கனெக்டை பற்றி கூட பல விஷயங்கள் பேச போகிறோம். இது எல்லாத்த பற்றியும் பேசுறதுக்காக பிரபல ஆய்வாளர் விஜய் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கார்த்திக், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார்.
Very good.
ஆக்சுவலாக பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இங்கே பிறந்த ஒருத்தர் அமெரிக்காவில் போயிட்டு ஐடி இண்டஸ்ட்ரியில் கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு திரும்ப வேறு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்துக்குள்ளே ஆய்வாளர் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. ஓ, நம்மளால் அங்கே ஆய்வாளராக இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு ஐடி வேலை எப்படி ஆய்வு வேலையாக மாறிச்சு உங்களுக்கு?
முதல்ல அமெரிக்கா போனப்போ அங்கே இருக்க இடங்கள்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் போலையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சுற்றி பார்த்தேன். அதில் இப்போது சமீப காலத்தில் கட்டின அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இங்கே என்ன வரலாற்று சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும், ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த சுற்றி பார்த்தேன். லக்கிலி நான் இருந்த ஸ்டேட் வந்து நிறைய ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் இருக்க ஒரு லொக்கேஷனாக இருந்தது. ஸோ அப்போ நான் அங்கே போய் பக்கத்தில் இருக்க இடத்தெல்லாம் சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்க்கும்போது நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த அமெரிக்க நாட்டில் வந்து நிறைய இடங்கள், ஆயிரக்கணக்கான இடங்கள் அந்த மாதிரி இருக்குது. அங்கே இருக்க பழங்குடி மக்கள் உபயோகப்படுத்தினதாவோ இல்லை கட்டினதாவோ சில விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது அதில் ஒரு நான் இருந்த இடத்துலேருந்து ரொம்ப அருகாமையில் இருந்த இடம் வந்து சர்பன் மவுண்ட் அப்படின்ற ஒரு இடம். அங்கே போனேன். அங்கே போய் பார்த்தப்போ அது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர், ஒரு 35-40 மீட்டர் நீளமுடைய ஒரு பாம்பை வந்து அவங்க டெபிக் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே நிறைய பேர் அதுக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் படித்த விஷயங்கள்லேருந்து ஒன்று பார்த்தப்போ டிபெட்டியன் ஃபயர் சர்பண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதுக்கு ரொம்ப ஒத்துப்போச்சு. ஸோ இப்போ டிபெட்டுக்கும் பூர்வக்குடி அமெரிக்கர்களுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியும் இந்த விஷயங்கள் பற்றிலாம் ரொம்ப படித்து ஆர்வம் மிகுதியாக படிச்சிருக்கேன். நான் ஆராய்ச்சி நானே இண்டிபெண்ட்டாக பண்ணது கிடையாது. ஸோ அப்போ தான் எனக்கு பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்தது. சரி, மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் தமிழுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இந்த அமெரிக்கா கண்டம் ஒரு தனி கண்டமாகவே இருக்குது, அந்த இடத்துக்கும் இந்தியாவுக்கும் எதுவும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே இருக்கும் இல்லையா, அது அது தவறோ அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சது எனக்கு. அப்போ தான் வந்து டிபெட்டுக்கும் அமெரிக்க பூர்வக்குடி மக்களுக்கும் என்னென்ன தொடர்புகள் இருக்கலாம் அப்படின்றத பற்றி படித்தப்போ டிபெட்டுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் பூர்வக்குடி மக்களுக்கும் நிறைய தொடர்புகள் இருந்திருக்கு. ஜெனட்டிக்கலாகவும் நிறைய தொடர்புகள் இருந்திருக்கு, கலாச்சார ரீதியாகவும் நிறைய தொடர்புகள் இருந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இவங்க வந்து எப்படி மைக்ரேட் பண்ணி போனாங்க டிபெட்லேருந்து, எந்த காலகட்டத்தில் மைக்ரேட் பண்ணி போயிருப்பாங்க, இவங்க மைக்ரேட் பண்ணி போனப்போ இவங்க என்ன மொழி பேசினாங்க, என்னென்ன விஷயங்களை இங்கேருந்து கொண்டு போனாங்க அப்படின்றத பற்றிலாம் இது வந்து மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸில் இல்லை ஹிஸ்ட்ரியிலலாம் நீங்கள் படிச்சிங்கன்னா இதை பற்றி உங்களுக்கு பெருசாக கிடைக்காது. ஏன்னா இப்போ மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா மனித கலாச்சாரமே வந்து ஒரு 6000 7000 வருஷம் தான் பழசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து துருக்கி நாட்டில் வந்து 13,000 வருடங்கள் பழமையான ஒரு புதைப்படிவம் கிடைச்சிது, கொபெக்லி டெப்பேன்ற ஒரு இடத்துல கிடைச்சிது. அப்போ வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கே ரொம்ப நாள் மறுத்தாங்க வரலாற்று ஆசிரியர்கள்லாம். வந்து 13,000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் வந்து குகையில் நெருப்பு வச்சு சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்க அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதுவும் ரொம்ப அட்வான்ஸ்டான கன்ஸ்ட்ரக்ஷன் கொபெக்லி டெப்பே, நட்சத்திரங்களோட இந்த ஈக்வினாக்ஸ் அதெல்லாம் பார்த்து ரொம்ப சரியாக கட்டியிருப்பாங்க. அதை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதாவது நம்ம மனித வரலாறு வந்து அதுக்கும் பழமையாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஏற்றுக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீமை மட்டும் நம்ம வந்து நாடி போனோம்னா நம்மளுக்கு உண்மை தெரியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து ஓப்பன் மைண்டடாக ரீசர்ச் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் இதை பற்றி விஷயங்கள்லாம் எடுக்கும்போது ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஆர்வம் மிகுதியாக இருந்தது. ஸோ நான் வந்து இதை வந்து முழு நேரமாக செய்யணும் அப்படின்ற ஆர்வத்தினால தான் இதை ஆரம்பித்தேன்.
எத்தனை வருஷமாக நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 6-7 வருடமாக இதை பற்றி மட்டும் ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கேன். அதாவது நார்த் அமெரிக்கன் கல்ச்சருக்கும் இந்தியன் கல்ச்சருக்கும் என்னென்ன சம்மந்தங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் சவுத் அமெரிக்கன் கல்ச்சரையும் நம்ம வந்து நிறைய ஒத்து பார்க்கலாம். ஏன்னா சவுத் அமெரிக்கன் கல்ச்சர் வந்து நம்மளோட சைக்காலஜி அவங்களோட சைக்காலஜி ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்களும் வந்து ஒரு குடும்பமாக வாழ்வாங்க, கூட்டு குடும்பத்தில் வாழ்வாங்க. அவங்களோட சாப்பாடு, உணவு வகைகள் எல்லாமே ஒத்து தான் போகும் நம்மளோட. ப்ளஸ் ஒரிசா பாலு ஐயா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதில் ரொம்ப அட்வான்ஸ்டாக ரிசர்ச் பண்ணியிருப்பார். ஸோ அவரோட விஷயங்கள்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து அப்போ நம்ம போகிற டைரக்ஷன் வந்து கரெக்டு தான், இது வந்து கண்டிப்பாக ஒரு உண்மையான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
ஒரு சிலர் மாதிரி இன்டர்நெட்டில் மட்டும் சோர்சஸாக பார்த்து அதை நான் ரிசர்ச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லாமல் ஸ்பாட்டுக்கே போகிறீங்க. போயிட்டு ரத்தமோ சதயமாக ரிசர்ச் பண்ணி சொல்கிறீங்க.
கரெக்ட்.
சூப்பர் விஜய். இப்போ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும், ஓ விஜய் சொன்னார்னா இப்போ கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கண்டென்ட்டில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது egypt இல் மட்டும் தான் pyramid இருக்கிறதா. ஆனால் நாங்கள் கண்டென்ட்டாக ரிசர்ச் பண்ணி பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா 5300க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் இந்த பூமியில் இருக்குது.
ரைட்.
அதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காலும் பிரமிடுகள் இருக்குது. இந்த உண்மை இன்னும் பல பேருக்கும் தெரியல. அதை பற்றி சொல்ல முடியுமா?
நீங்கள் சொன்னது ரொம்ப மிக சரி. அதாவது பிரமிடுன்னொடனே எகிப்து தான் எல்லார் மைண்டுக்கும் வரும். ஏன்னா அது ஒரு நல்ல டூரிஸ்ட் ப்ரொமோஷன் பண்ணி அந்த லொக்கேஷன் நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இமீடியட்டாக நம்ம மைண்டுக்கு வர்றது வந்து எகிப்து தான். உண்மையில் அதிகமான பிரமிடுகள் இருக்கிற இடங்கள்லாம் வந்து ஆப்பிரிக்க நாட்டில் நிறைய இருக்குது. சூடானில் அந்த மாதிரி, அப்புறம் சைனாவில் pyramids இருக்குது. போஸ்னியான்ற நாட்டில் ஒரு மிகப்பெரிய pyramid கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தோனேஷியாவில் தான் வந்து உலகத்திலே பெரிய pyramid இருக்கிறதா இப்போ சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் சவுத் அமெரிக்காவில் போனீங்கன்னா மெக்சிகோவில் இருக்குது, பிரேசில், இந்த மாதிரி நாடுகளில், கோஸ்டாரிக்கா, அந்த மாதிரி சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்லேயும் பிரமிடுகள் இருக்குது. யூஎஸ்ஏல மட்டும் எந்த பிரமிடுமே இருக்குது. யூஎஸ்ஏ, கனடா, அலாஸ்கா இந்த 3 பகுதிகளில் மட்டும் எந்த pyramid இருந்ததுக்கான எந்த விதமான சாட்சியுமே கிடையாது. அங்கே போய் பார்த்தப்போ இந்த மவுண்டுன்னு இவங்க சொல்கிறது ஏதோ ஒரு மணல் மேடு, மண் மேடு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. உண்மையில் அது வந்து ஒரு pyramid தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து ஒரு அவுட் ஆஃப் the box திங்கிங்கில் பார்க்கும்போது தான் அது புரிஞ்சுது. என்னென்னா, அந்த pyramid காம்ப்ளெக்ஸ் வந்து எல்லா நாடுகள்லையுமே வந்து pyramid எது கட்டணும், ஒரே மாதிரி இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது, இப்போ சைனாவில் இருக்க பிரமிடுக்கும் இந்தியாவில் இருக்க பிரமிடுக்கும், இந்தியாவில் கோயில்கள் இருக்கு இல்லையா, அது கூட நான் pyramid தான் சொல்லுவேன். அது ஏன் சொல்கிறேன்றதை நான் சொல்கிறேன். ஏன் பிரமிடுன்னு சொல்கிறேன்னா, அதோட ப்ளூ பிரிண்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு கோயிலில் போனீங்கன்னா அதுக்கான ஒரு சுற்றுச்சுவர் இருக்கும். அந்த சுற்றுச்சுவருக்குள்ளே அந்த சின்ன pyramid இருக்கும், பெரிய மெயின் pyramid ஒன்று இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு பிளானில் தான் இருக்கும். அந்த பிளானே தான் வந்து சேம் பிளான் தான் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா பிரமிடுமே ஃபாலோ பண்ணியிருக்கும். அதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், எல்லாமே ஆறு பக்கத்தில் தான் இருக்கும். இந்த ஆறோட பெண்டு பக்கத்தில் கரெக்டாக இந்த pyramid ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இதை வந்து ஒரு சாதாரண விஷயமாக நிராகரிச்சிடலாம். ஆனால் உண்மையில் வந்து இது வந்து ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் அதை வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க எல்லாருமே. அதை வந்து இப்போ இருக்கிற அரசு கட்டிடங்கள்லாம் இப்போ பார்லிமெண்ட்லாம் இருக்கு இல்லையா, எல்லா நாட்டு பார்லிமெண்ட்டையும் வந்து அந்த மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே ஒரு கோயில் ஸ்ட்ரக்சரில் தான் கட்டியிருப்பாங்க.
இப்போ கூட நம்ம இந்தியாவில் ஒரு பார்லிமெண்ட் புதுசாக கட்ட போகிறாங்க. அப்போ அதுவும் இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குன்னு சொல்ல போகிறீங்களா?
அது வந்து இந்த ஸ்ட்ரக்சரில் கிடையாது. அது வந்து இது கொஞ்சம் மாற்றி கட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஃப்ரீ மேசன்ஸை வந்து அவங்களோட சிம்பாலிசமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து.
ஓ, அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது,
ஓகே ஓகே. ஒரு விஷயம் சொன்னீங்களா, ஆறு பக்கத்துலேயே தான் மேக்ஸிமம் இது போலலாம் பிரமிடியும் கட்டுறாங்க, கோயிலையும் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதில் நான் உடன்படுறேன். ஏன்னா கோயில்களில் பார்த்தீங்கன்னா குளம் வெட்டியிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஆறு இருக்க பகுதியில் கோயில் கட்ட முடியல, ஆனால் கோயில் இருக்கிற இடத்துல குளம் வெட்டியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பிரமிடுகளாக கட்டப்படுறப்ப அங்கேயும் ஆறுகள் இல்லைன்னா நீர்நிலைகள் இருந்திருக்குமா
கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் எகிப்து pyramid வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்துக்கு நடுவில் தான் இருக்கும். நீங்கள் போய் சும்மா கூகுள் மேப்லேயே பாருங்களேன், அங்கே வந்து ஒரு பெரிய ஆறு ஓடினதுக்கான வழித்தடம் இருக்கும் பாலைவனத்தில்.
பாலைவனத்தில்?
எகிப்து வந்து ஒரு செழிப்பான இடமா இருந்த இடம் தான். அது இப்போ தான் பாலைவனம். முன்னாடி அந்த இடத்துல வந்து ஓவாசிஸ் தான். ஓவாசிஸ்னால் சோலைவனம். அங்கே வந்து அந்த சோலைவனத்தை பேஸ் பண்ணி தான், அந்த நைல் நதியை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த கலாச்சாரமே இருந்திருக்கு. நைல் நதிக்கு பக்கத்தில் தான் அந்த பிரமிடை கட்டியிருக்காங்க. இப்போது எகிப்தில் இருக்க பிரமிடை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்பிங்ஸ் உட்காந்துட்ருக்கும். ஸ்பிங்ஸ்ன்றது வந்து சிங்க தலையும், சாரி சிங்க உடலும் மனித தலையும் இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர். அது வந்து உட்காந்து அது நேராக பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சிதிலமடைஞ்ச ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலையும் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலையும் அதில் இருக்க நந்தியும் நீங்கள் ஒரே மாதிரி பார்க்கலாம்.
அங்கே சிங்கம் அங்கே நந்தி, அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓ,
எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு நம்ம இப்போ யூஸ் பண்ணுற கிளாக் இருக்கு இல்லையா, நம்ம கிளாக் வந்து இப்போது மினிட்ஸ், ஹவர்ஸ், அப்புறம் டேஸ் இந்த மாதிரி போய் அப்புறம் வருடங்கள் வருது, செஞ்சுரிஸ் வருது, அப்புறம் மிலேனியம் அந்த மாதிரி வருது இல்லையா. பழைய காலத்தில் வந்து இது மாதிரி நிறைய கேலண்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேலண்டர்ஸ்லலாம் வந்து ஆக்சுவலாக பழைய காலத்து கேலண்டரை பேஸ் பண்ணி தான் இந்த கேலண்டரையும் நம்ம வந்து இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த கேலண்டரில் என்னென்னா இதில் இன்னும் பெரிய கேலண்டர்ஸ் இருக்குது. செஞ்சுரிஸும் தாண்டி இருக்கிற கேலண்டர்ஸில் 1000 3000 வருடங்களை, 4000 வருடங்களை, 5000 வருடங்களெல்லாம் ஒரு சில கலாச்சாரத்தில் பெரிய பெரிய கேலண்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேலண்டர்லாம் எதை பேஸ் பண்ணி பண்ணுறாங்கன்னா ஒரு கான்ஸ்டலேஷன், அதாவது நட்சத்திர கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கான்ஸ்டலேஷனை வந்து பேஸ் பண்ணி தான் அந்த கேலண்டர்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க.
உதாரணத்துக்கு ஒரையான் மாதிரி கிட்டத்தட்ட.
ஒரையான் மாதிரி சொல்லலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டலேஷன் வந்து டெடிகேட்டட் ஃபார் லியோ, சிம்ம ராசிக்கான அந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த பிரமிடை கட்டியிருக்காங்கன்றது சொல்லலாம். அதனால் வந்து சிங்கத்தை வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து மாடுக்கான காலகட்டம், ஆக்ஸ். ஸோ அதனால் இதில் வந்து நந்தியை உபயோகப்படுத்துகிறாங்க நம்மளோட கோயிலில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களும் ஹிந்துவிசம் தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இப்போ நம்மளோட சிவனை வந்து ஏகநாதன் சொல்லுவோம் இல்லையா, எகிப்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பேரவை பார்த்தீங்கன்னா ஆக்கனேத்தன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன்,
அந்த குறியீடுக்கு பேர் கூட ஆங்கு குறியீடுன்னு சொல்லுவாங்க.
அங்கு குறியீடுன்னு சொல்லுவாங்க.
சிலுவை மாதிரி வரும், மேலே கொஞ்சம் பெண்டு இருக்கும்.
ரைட்.
எஸ்,
நிறைய விஷயங்களை சேர்த்து பார்க்கலாம். அவங்களோட ஒரு தலையிலையும் பாம்பு இருக்கும், ஒரு தலையிலையும் பாம்பு இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நம்மளோட பார்த்தீங்கன்னா அதை திருப்பி உங்களால் மறக்க முடியாது. If you see it once you can't unsee it. அந்த மாதிரி விஷயங்கள் சிம்பாலிசம்ஸ் தான் இருக்கும். அதை நீங்கள் ஒரு 5000 வருஷத்துக்கு டிஃப்ரென்ஸில் இருக்கிற ரெண்டு விஷயம் ஒரே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறதே முதல்ல தப்பு. எதெல்லாம் ஒத்து போதோ அதெல்லாம் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இதுக்கான குவெஸ்ட் இருக்கவங்களுக்கு தான் இது புரியும். சாதாரணமாக நம்ம பிறந்தேன், வாழ்ந்தேன், செத்தேன், காசு சேர்த்து வச்சேன் அப்படின்றவங்களாம் புரியாது. இது நம்ம எதுக்கு இங்கே இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற அந்த குவெஸ்ட் இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆர்வமே வரும். அப்போ தான் இது புரியுமே.
எஸ்,
ஸோ அந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்காங்க. அட்வான்ஸ்டாக போய் ஒரு சிவிலைசேஷன் போய் அழிஞ்சு போய் அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ரீஸ்டார்ட் தான் பண்ணிடுவோம். இந்த பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கிரேட் ஃப்ளட்டு நடந்திருக்கு. ஒரு 13,000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து ஒரு ஐஸ் ஏஜ் ஒன்று ஃபாலோ ஆகிருக்கு. ரொம்ப நாள் இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட இந்த செகண்ட் சிவிலைசேஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த சிவிலைசேஷன்லேருந்து தான் ஹிஸ்ட்ரியே எழுதுறாங்க. அது ரொம்ப மிக தவறான விஷயம். ஏன்னா இப்போது நீங்கள் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னே, இப்போ பைபிள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலகம் உண்டாச்சுன்னுவாங்க. அதை தான் நான் படித்தேன் சின்ன வயசில். போய் ஸ்கூலில் போய் படிக்கும்போது வேறு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. இந்த கான்ஃப்ளிக்ட்லேயே தானே வளர்கிறோம் நம்மளாம், நம்மளுக்கு ஒரு குழப்பத்திலே தானே வளருவோம். ஸோ இப்போ அவங்களும் குழப்பத்தில் தான் இருக்காங்க. இப்போ 13,000 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னாங்களா, பின்ன 26,000 வருஷத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சாங்க.
இப்போ பில்லியன்லாம் போயிடுச்சு.
தாண்டி போச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து இந்த சிஸ்டம் மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இந்த அகாடமிக் சிஸ்டம் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதை தக்க வச்சுக்கணும் அவங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் அவங்க டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ஓகே,
ஆனால் இந்த இதில் இன்டர்நெட் காலத்தில் வந்து ரொம்ப எல்லாருமே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மட்டும் தான் ஆராய்ச்சி பண்ணணுன்றது கிடையாது, நாங்களும் ஆராய்ச்சி பண்ணோம்னு நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்க எல்லாம் போங்கன்ற மாதிரி எல்லாருமே தேர் வாய்ஸிங் their views. இந்த மாதிரி இருக்குது, it may be true அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா. அதில் நம்மளுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு தேவையில்லாத விட்டுற வேண்டியது தான் நம்மளுக்கு.
இதே மாதிரி பல பேருமே ஆராய்ச்சி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது இப்போது ஆன்மான்ற ஒரு விஷயம் அது ஸ்டாராக தான் ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது. அதனால தான் மசூதியில் கூட அந்த மேலே ஷேப்பில் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும், நிலா அரைவட்ட வழியில் போட்டிருப்பாங்க. நிறைய நாடுகளோட தேசிய கொடிகளில் கூட பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் இருக்கும். ஸோ நட்சத்திரம் தான் இந்த மனுஷ உயிரோட ஆயுளே, அதுதான் ஒரு குறியீடு அப்படின்னு பல பேருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதையே தான் pyramid கூட பொருத்தி பார்க்க விரும்புகிறேன். அது ஆக்சுவலாக கட்டும் போதே கூர் உச்சியோடு தான் கட்டியிருக்காங்களா, இல்லை அது ஃப்ளாட்டான ஒரு வடிவமைப்பா? நட்சத்திரத்தை குறிக்கிற மாதிரி கூர் உச்சியாக இருந்திருக்குமா, இல்லைன்னா ஃப்ளாட்டான ஒரு வடிவமைப்பா? அது
இது நட்சத்திரத்தை குறித்து இவங்க pyramid ஐ கட்டியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நட்சத்திர கூட்டங்களை வச்சு இவங்க கட்டியிருக்காங்க. நீங்கள் ஒரையன்ஸ் பெல்ட்டுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரையன்ஸ் பெல்ட்டும் இந்த கிரேட் பிரமிடோட 3 பிரமிட்ஸும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த அதே சேம் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. அது ஏன் கட்டியிருக்காங்கன்றதுக்கு பல்வேறான கருத்துக்கள் இருக்குது. நம்மலாம் வந்து இப்போது பூமிக்கு சுத்தமாக ஒத்து வராத ஒரு பிறவின்னு பார்த்தா அது மனுஷ பிறவி தான் இல்லையா.
100%.
எல்லாமே வந்து இங்கே இருக்கும்போது அதை ஒத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மட்டும் வந்து இதை எதிர்த்து அழித்து வாழ்ந்துட்டுருக்கோம். இன்வேசிவ் ஸ்பீசிஸ் மாதிரி நம்ம ஊரில் இப்போ கருவேல மரம் இருக்கு இல்லையா, இன்வேசிவ் ஸ்பீசிஸ், மற்றதெல்லாம் அழிச்சிட்டு அது மட்டும் வளரும்.
அந்த மாதிரி நம்ம இது இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம மட்டும் வளர்ந்துட்டு இருக்கோம். உண்மையை சொன்னால் நம்ம தான் வந்து ஏலியனாக இருக்கணும். நம்ம வெளியே போய் ஏலியனாக இருக்கா ஏலியன் இருக்கான்னு தேடக்கூடாது. We have lost our memory. நம்மளோட பழசெல்லாம் மறந்து போய், ஏன்னா நமக்கு தெரியாது எப்படி வந்தோம் எங்கே வந்தோம் தெரியாது. இது வந்து நம்ம தான் இதை அழித்து, இது ஒரு வைரஸ் மாதிரி இங்கேருந்து அழிச்சிட்ருக்கோம் எல்லாத்தையும். அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்ற கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதில் இந்த பிரமிடில் இருக்குது அப்படின்றது ஒரு சில பேர் சொல்கிறாங்க. எனக்கு அதில் முழுசாக நம்பிக்கை கிடையாது, ஏன்னா அதை பற்றி நான் அவ்வளோவா ஆராய்ச்சி பண்ணதில்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு ஒருவேளை இருக்கலாம் அப்படின்னு தோணும். இந்த ஒரையன்ஸ் பெல்ட்டையும் இந்த பிரமிடையும் ஏன் வந்து ஒரே மாதிரி பார்த்து கட்டியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட மூதாதையர்கள் அங்கேருந்து தான் வந்தாங்க, அங்கேருந்து வந்து போட்ட விதை தான் நம்மளாம், அதில் இருந்தால் மனித இனமே வந்துச்சு, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் வந்துச்சுன்னு சொல்லலாம். அதாவது வந்து நேராக வந்து ஒரு மனிதனை எடுத்துருந்து போடுறது வேறு, அங்கே இருக்க கான்சியஸ்னஸை கொண்டு வந்து இங்கே இருக்கிற ஒரு குரங்கோட ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பண்ணி அந்த குரங்கை வந்து ஒரு வித்தியாசமான குரங்காக உருவாக்குறது தான். நம்ம ஒரே ஒரு அறிவாளி குரங்கு தான், நம்மள மாதிரி பல அறிவாளி குரங்கு இருந்திருக்காங்க.
ஓகே,
நம்ம வந்து ஹோமோசாப்பியன்ஸ், நம்மள மாதிரி வந்து ஹோமோ எரெக்டஸ் இருந்தாங்க, குரோமேக்னன்ஸ் இருந்தாங்க, நியண்டதால்ஸ் இருந்தாங்க, இந்த மாதிரி பல அறிவாளி ஸ்பீஷிஸ் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்தாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஒரு ஒரு காலகட்டத்தில் உருவாகி உருவாகி வந்திருக்காங்க. யாரோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி நமக்கு லாஸ்ட்டாக இப்போது இந்த ரிசல்ட் வந்திருக்கலாம்னு தோணுது.
இந்த ரிசல்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் ஆழமாக புரியுது, இன்னும் கொஞ்சம் புரிதல் தேவைப்படுது. ஒரு விஷயம் சொன்னீங்களா, ஒரு 13,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பெருவெள்ளம் அப்படின்ற ஒன்றே வந்திருக்கலாம். அதுக்கப்புறமா தான் அந்த egypt pyramid அப்படின்றத ஷேப்பு மாறி இருக்கலாம், அந்த சுற்றி இருக்கிற சர்க்கம்ஸ்டான்சஸ். அப்படி பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் இருக்க மாதிரி தான் இந்த pyramid வடிவமைக்கப்பட்டிருக்குமா? அப்போது ஃபுல்லாக நீர் இருந்து அதுக்கு நடுவில் pyramid இருக்க மாதிரி இருந்திருக்குமா அந்த டைமில்?
நீரை சுற்றி நீருக்கு நடுவில் இது கட்டுறது வந்து மிகப்பெரிய கஷ்டமான விஷயம். அதனால் வாய்ப்பு இல்லை. இது வந்து தரையில் மிக செழிப்பான இடத்துல நம்ம நம்ம டிராபிக்கல் வெதர் இருக்கிற, இப்போ நம்ம ஊர் வெதர் டிராபிக்கல் வெதர், ரொம்ப கோல்டாகவும் இருக்காது, ரொம்ப அநியாயத்து சூடாகவும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு டிராபிக்கல் வெதர் எகிப்தில் எப்போ இருந்ததோ அந்த காலகட்டத்தில் தான் அந்த pyramid கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக கட்டப்பட்டிருக்கு.
இப்போ நம்ம நாட்டு மன்னர்களாக இருப்பாங்களே, ஒரு சில நாடுகளை ஆண்ட மன்னர்கள்லாம், சோழர்கள், பாண்டியர்கள் எல்லாருமே சொல்கிறேன். குறிப்பாக சோழர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த நாடுகள்லாம் பிடிக்கிறாங்களோ அங்கே ஒரு கோயில் எழுப்பிடுவாங்க. அவங்களோட அடையாளம் சமயத்தை பரப்புற மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக அதுக்கான மோட்டோ புரிஞ்சிக்க முடியுது, ஓ இதுக்காக தான் கோயில் எழுப்புறாங்கன்னு. நீங்கள் பிரமிடை கம்பேர் பண்ணீங்க, கோயிலும் பிரமிடும் ஒன்று தான் சொல்லிட்டு கிட்டத்தட்ட. ஆனால் உலகம் முழுக்க pyramid இருக்குது. இப்போ கோயில் இருக்க மாதிரி pyramid இருக்குது. அப்படின்னா எதுக்காக pyramid எழுப்பப்படணும்? ஏன்னா கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் இருப்பார், எந்த சுவாமிக்கானது தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. சைவத்தை ஃபாலோ பண்ணவங்களா இல்லை வைணவத்தை ஃபாலோ பண்ணவங்களா இந்த கோயிலை கட்டின அரசர்கள் அப்படின்னு நம்ம ஃபைன் பண்ண முடியும். ஆனால் பிரமிடுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வெற்றிடம் தான், உள்ள எதுவுமே கிடையாது. ஏதோ மனுஷ வாழ்க்கையே ஒரு ஆதாரமற்ற வாழ்க்கைன்னு காட்டுற மாதிரி தான் இருக்கும். எதுக்காக எந்த ஸ்ட்ரக்சரை இவ்வளோ மெனக்கெட்டு கட்டணும் உலகம் ஃபுல்லாக? அப்போ
அது வந்து ஒரு நம்ம இயந்திரமாக தான் பார்க்கணும். அது வந்து ஒரு வழிபாட்டு தலமாகவே பார்க்கக்கூடாது. நம்மளோட கோயில்களே வந்து இயந்திரங்கள் தான். அது பிற்காலத்தில் தான் வந்து அறிவியல் மதமான காலகட்டத்தில் தான் வந்து பிரமிடுகள்லாம் கோயில்களாக மாறி இருக்கு, வழிபாட்டு தலமாக மாறி இருக்கு. அங்கே வந்து நிறைய இன்ஜினியரிங் மேட்டர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ நம்ம ஊர் கோயிலெல்லாம் நம்மளால் ஃபுல்லாக போய் ஆராய்ச்சி பண்ண முடியாது. நம்ம பார்க்குறது வந்து ஒரு 50% கூட கிடையாது கோயிலில். எல்லா கோயில்களுக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா பாதாள அறைகள் இருக்குது. எந்த பாதாள அறைகளையும் யாருமே போக முடியாது.
நீங்கள் பல பல கோயில், சின்ன சின்ன கோயிலெல்லாம் கூட போய் பாருங்களேன். பழைய காலத்து கோயில், 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோயிலாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பாதாள அறை இருக்கும். அந்த பாதாள அறைக்குள்ளே போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் உள்ளே போயிட்டுருக்கும். அந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குகை போகும், அந்த சைடு ஒரு சுரங்கப்பாதை போகும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அது உள்ளெல்லாம் போய் பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். இப்போ நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கி எகிப்தில் இருக்க பிரமிடுக்குள்ளே கூட போயிடலாம், ஆனால் நம்மள ஊர் கோயிலுக்குள்ளே போக முடியாது.
கோயிலில் போக முடியாது.
அது உள்ளெல்லாம் போய் பார்த்தா தான் நம்மளுக்கு புரியுமே, இது வந்து வந்து ஒரு வழிபாட்டு தலம் கிடையாது, இது வந்து கடவுளை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக உருவாக்கல, this is for something else, நம்மளோட கான்ஷியஸ்னஸோட விளையாடுற ஒரு விஷயம் தான் இது அப்படின்றது அப்போ தான் புரியும். இப்போ கோயிலில் சிற்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் எடுத்துருங்க, அதில் இருக்க டெக்கரேஷன், ஆர்ட் ஒர்க் எல்லாத்தையும் மறைச்சி பாருங்கள். அந்த கோயிலோட சாதா ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா இந்த மேலே இருக்க டெக்கரேஷன்லாம் வந்து இப்போ ஒரு கார்னால் நம்மளுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் மேலே பெயிண்ட் அடித்து கோட்டிங் பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் இல்லாமல் கூட கார் ஓடும். அதோட மோட்டிவ் வந்து ஓடணும் அப்படின்றது. அந்த மாதிரி கோயிலுக்குன்னு ஒரு மோட்டிவ் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற அந்த சிலைகளை இதெல்லாம் பார்த்து நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டோன்றது தான் உண்மை. ஆக்சுவலாக அதோட பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முக்தி அடைதல் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளோட கலாச்சாரத்தில். தமிழ் கலாச்சாரம், இந்து கலாச்சாரம் எப்படி வேணால் சொல்லலாம். முக்தி அடையிறதுனா சாவக்கூடாது. நீங்கள் வந்து நேச்சுரலாக நீங்கள் வந்து ஒரு நோய் வந்தோ இல்லை ஏதோ ஒரு உடல் உபாதை வந்து நீங்கள் இறக்கக்கூடாது. இறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட உயிரை வந்து உங்கள் உடலை விட்டு பிரித்து எடுக்கிறது தான் வந்து முக்தின்னு சொல்லலாம். இதை வந்து அந்த காலத்தில் வந்து இதுதான் வந்து வாழ்க்கையின் குறிக்கோளாகவே எல்லாரும் வாழ்ந்திருக்காங்க. பெரிய பெரிய மன்னர்கள்லாம் கூட எனக்கு வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போய் தனியாக இருந்து வடக்கிருத்தல்னு சொல்லுவாங்க. வடக்கு இருந்தார் வடக்கு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. வடக்கிருத்தல்னா என்ன, சாப்பிடாம உண்ணா நோன்பு இருப்பாங்க. உண்ணா நோன்பு இருந்து they separate their life from their body.
ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயம் சித்தர்கள் கூட கனெக்ட் ஆகுது. இந்த ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் இது ஒன்றா. அப்போ
நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் வே ஆஃப் டூயிங் திஸ்ன்னு பார்ப்பேன். அதாவது ஜீவசமாதி வந்து அது செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப மிக கடுமையான விஷயம். அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதே ரொம்ப கடுமையான விஷயம். ஒரு 15 நாட்களுக்கு மேலே நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா, நம்ம இறந்துருவோம். ஆனால் இப்போ உலகத்தில் நிறைய பேர் வந்து 600 700 நாட்களுக்கு மேலே சாப்பிடாதவங்களாம் இருக்காங்க. 45 வருடங்கள்லாம் சாப்பிடாதவங்களாம் இருக்காங்க. நான் கூட அந்த பயிற்சி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் பண்ண முடியாதவங்களுக்கு இது ஒரு இயந்திரமாக யூஸ் பண்ணுற மாதிரி. அதாவது என்னால் எகிரி குதிக்க முடியாது, எனக்கு ஒரு ஏணி வேணும் அப்படின்னு கேட்டால் இந்த பிரமிடை வந்து கட்டியிருப்பாங்க அப்படின்றது என்னோட ஒரு இது. இந்த நாலேஜ் வந்து எப்படி நம்மளுக்கு போய் ரீச் ஆகும்? அதாவது உங்களோட மனசு வந்து உங்களோட உடலை விட்டு தனியாக பிரியும் அப்படின்ற அந்த நாலேஜே உங்களுக்கு வராது இல்லையா, அந்த பெர்ஸ்பெக்டிவே வராது. அந்த பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு முதல்ல வரணும்னா நீங்கள் அதுக்கான விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். இந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கலாம். நம்ம கோயிலில் முக்கியமாக பண்ண வேண்டியது நம்ம யாருமே பண்ணுறது கிடையாது என்னன்னா, கோயிலில் போய் தியானம் பண்ணுறது கிடையாது. கோயிலில் போனால் நல்லா ஸ்பீக்கர் போட்டு பாட்டு போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் கோயிலெல்லாம் அமைதியாக இருக்காது. முதல்ல கோயிலெலாம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியான இடத்துல போய் தியானம் பண்ணணும். கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணால் அதோட சக்தியே வேறு. அந்த தியானத்துலேருந்து வர அறிவே வேறு.
அந்த அறிவு தான் வந்து உண்மையான அறிவு. நம்ம இப்போது சர்வைவலுக்காக நம்ம பண்ணுற விஷயங்கள்லாம் அறிவு கிடையாது. அந்த அறிவு வந்து நீங்கள் யார் அப்படின்றத புரிய வைக்கும். எனக்கு ஒரு சில இடங்கள் போகும்போது எனக்கு அந்த விஷயங்கள் புரிஞ்சுது. இந்த இடத்துல ஏதோ சக்தி இருக்குது. அமைதியாக ஒரு இடத்துல உட்காரும்போது, தியானம் பண்ணும்போது இந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்குன்றது புரியுது. அந்த சக்தி it's like a clue. அந்த க்ளூலேருந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப், நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போக வேண்டியது உங்களோட டியூட்டி. அந்த என்லைட்டன்மெண்ட் கிடைச்சதுன்னா அது அந்த இப்போ நீங்கள் கோயில் கண்டிப்பாக போய் தானே ஆகணும்.
ஏன்னா கோயிலுள்ள போனாலே ஒரு வைப் ஆகும், ஒரு மாதிரி எல்லாத்தையுமே மறந்து நிம்மதியாக இருக்க மாதிரி ஃபீல் கிடைக்கும். ஸோ கோயில் கட்டப்பட்ட காரணம் கரெக்டாக இருக்குது, ஆனால் அதுக்கப்புறமா மேலே வேலைப்பாடுகள் தான் தப்பாக இருக்குது.
தப்புன்னு சொல்ல முடியாது. It's more of an educational informative matter. அந்த மாதிரி அப்படி தான் பார்க்கணும். இப்போ கோயிலில் போனீங்கன்னா, ஒரு சில கோயிலெலாம் போனீங்கன்னா அங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷனை படிக்கணும். கல்வெட்டுகள் வச்சுருப்பாங்க, இல்லை வந்து சிலைகள் வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு கடவுளர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த கடவுளர்கள்லாம் முக்தி அடைஞ்சவங்க தானே. எல்லா கடவுளர்களுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. இப்போது சிவன்னா சிவன் தான் வந்து யோகா பயிற்சி, தியான பயிற்சி எல்லாத்துக்குமே அவர் தான் முதல் முதல் கடவுள்.
ஆதி யோகின்னு சொல்கிறாங்க.
ஸோ அவரை நீங்கள் அங்கே ரெப்ரசன்ட் பண்ணணும்ல, அவர் தான் நம்மளோட குரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது விண்வெளி ஆராய்ச்சி பற்றிலாம் பண்ணவர்னா பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை சொல்லலாம். அவருக்கு அஸ்ட்ராலஜி பற்றி, அஸ்ட்ரானமி பற்றி எல்லாமே தெரியும்.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி Vijay.
Thank you very much.